முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட முத்தையன்கட்டு குளம். என்ன ரினோசா அந்த சைட்ல நடக்கிறதெல்லாம் பத்தி பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. துப்புரவு பணிகளை மேற்கொள்றோம், நீங்க வந்து உங்களுக்கு தேவையானதை வந்து எடுத்துட்டு போங்க அப்படிங்கிறத சொல்றாங்க.
வாயில்.
காட்டுங்க. இது அடிச்சு இப்படியே அடி வாரம்.
ஓ, இது கம்பியால் அடிச்சு,
சாரி, பாருங்க, கம்பியால் அடிச்சது தான். ஓகே, இது அழகெல்லாம் வீங்கிது.
இது கையால் அடிச்சது நாடி.
இப்போ இவங்க மீன் பிடிக்க போனாங்கன்னா சில நேரம் ராணுவ வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா படகுகளை உடைச்சி வீசுவாங்களாம். சில நேரத்துல நைட்ல நடமாடிட்டு இருந்தா ஊத்த பேச்சு, அதாவது வந்து ஊத்தை வார்த்தைகளால திட்டி அடிச்சும் அனுப்புறதாம், அப்படியே இருக்காம். சில நேரம் அவங்க குடிச்சு போட்டா என்ன பண்ணுவாங்கன்னா அனாவசியமான வார்த்தைகளை பேசி இது பண்ணுவாங்க. இப்படி இந்த ஒரு சில ராணுவ வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show, this is me Fathima Rinosa. Mullaitivu Oddusuddan police பிரிவுக்கு உட்பட்ட முத்தையன்கட்டு குளம், இந்த முத்தையன்கட்டு பகுதியில் ஏரியால ஒரு சம்பவம் நடந்துச்சு 4 நாட்களுக்கு முன்பதாக. அது இன்னும் பெருசா போயிட்டே இருக்கு. என்ன ரினோசா அந்த சைட்ல நடக்கிறதெல்லாம் பத்தி பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பட் அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக எடுத்துட்டு பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இந்த விஷயம் தொடர்பாக இது இப்போ பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ 15ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் பெருசா போகும். அதாவது அந்த பகுதியில் எல்லாமே கடையடைப்பு போராட்டம், ஹர்த்தால் வந்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் அதனுடைய பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆதரவு வழங்க போவதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நாங்களும் இதுக்கு ஆதரவு கொடுக்கிறோம், இந்த அங்க இறந்து போன பையனுக்கு நீதி கேட்டு நாங்களும் ஆதரவா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்களும் சொல்லியிருக்காங்க. சரி, அந்த அளவுக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்னு ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறத இந்த காணொலியினுடைய பிரீஃபா நான் சொல்லிக்க விரும்புறேன். கடந்த 7ஆம் தேதி ஒட்டு சுட்டான் பகுதியில் உள்ள முத்தையன்கட்டு பிரதேசத்துல என்ன பண்றாங்கன்னா 5 பேர் சேர்ந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்மி கேம்ப், இந்த கேம்ப்ல வந்து சில துப்புரவு பணிகள் இடம்பெற போகுது, பழைய தகரங்கள் எல்லாம் கலட்டி போட போறாங்க, உங்களுக்கு தேவைன்னா வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணுவத்தினர் 3 பேரு கால் பண்ணிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா கபில்ராஜ், எதிர்மன்னசிங்கம் கபில்ராஜ், சந்தையோட பேரு எதிர்மன்னசிங்கம். கபில்ராஜுக்கு 32 வயசு, 7 மாத குழந்தையுடைய தந்தை அவரு. அவர் என்னன்னா அந்த அவருடைய வீடு இருக்கு ஒட்டு சுட்டான் பகுதியில் முத்தையன் கட்டு ஏரியாவில், அவருக்கு பக்கத்துல ஆர்மி கேம்பும் இருக்கு கொஞ்சம் தூரத்துல. ஆர்மி கேம்ப்ல ஏதாச்சும் வேலைகள், பழுது பார்க்கிற வேலைகள், ஒரு சில வேலைகள் இருந்தா அவங்க கூப்பிடுவாங்களா இவரை, நீ வந்து இதை செஞ்சு தந்துட்டு போனா அவங்க சம்பளம் கொடுப்பாங்களா, இவர் வந்து வேலை செய்வாராம். அப்படி அப்படி போயிட்டு இருந்திருக்கு அந்த ரிலேஷன்ஷிப், அப்படிதான் போயிட்டு இருந்திருக்குன்னு தான் கபில்ராஜினுடைய ஃபேமிலி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் வேலைன்னா கூப்பிடுவாங்க, போவாரு தம்பி அப்படிங்கிற மாதிரி மூத்த சகோதரனும் மூத்த அக்காவும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன நடந்திருக்குன்னா 7ஆம் தேதி அவர் வந்து அவருடைய வீட்டுக்கு முன்பாக பெயிண்ட் வேலையில ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. ஏதோ விசேஷம் போல ஒரு வீட்டுக்கு அவருடைய அப்பா இன்னும் சக பொடியமாரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கும்பொழுது 3 மணி அளவுல இவருக்கு கால் வந்திருக்கு. கால் வந்து சொல்லியிருக்காங்க, இப்படித்தான் ஆர்மி கேம்ப்ல இருந்து சில தகரங்கள் அது இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்றோம், துப்புரவு பணிகளை மேற்கொள்றோம், நீங்க வந்து உங்களுக்கு தேவையானதை வந்து எடுத்துட்டு போங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுக்கு இடையில இந்த ராணுவ வீரர்களினுடைய பிரச்சனைகளும் அங்க போயிட்டு இருக்கு. எப்படின்னா இப்ப அங்க கேம்ப் இருக்குல்ல, இப்ப இவங்க மீன் பிடிக்க போனாங்கன்னா சில நேரம் ராணுவ வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா படகுகளை உடைச்சி வீசுவாங்களாம். சில நேரத்துல நைட்ல நடமாடிட்டு இருந்தா ஊத்த பேச்சு, அதாவது வந்து ஊத்தை வார்த்தைகளால திட்டி அடிச்சும் அனுப்புறதாம், அப்படியே இருக்காம். சில நேரம் அவங்க குடிச்சு போட்டா என்ன பண்ணுவாங்கன்னா அனாவசியமான வார்த்தைகளை பேசி இது பண்ணுவாங்க. இப்படி இந்த ஒரு சில ராணுவ வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கடல்ல செல்ற மீனவர்களை கொஞ்சம் துன்புறுத்துவதனால அதற்கு எதிராக போராட்டங்களும் இவங்க பண்ணியிருக்காங்க, ஏசி இருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. அப்படியும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு, நடந்திருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்துல தான் 7ஆம் தேதி வியாழக்கிழமை கால் பண்ணியிருக்காங்க, வாங்க தகரம் இருக்கு எடுத்துட்டு போங்கன்னு. இந்த கபில்ராஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னும் சில பாய்ஸை கூட்டிட்டு மொத்தமாக 5 பேர் சேர்ந்து 11:30 மணி அளவுன்னு தான் சொல்றாங்க போலீசாரினுடைய சைடுல. இதுல 2 சைடை நம்ம பார்க்கணும். அதாவது போனவங்களுடைய சைடு ஒரு மாதிரி பேசுறாங்க, போலீசார் வெளியிட்டு இருக்கிற தகவல்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க ஒரு சைடு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய சைடுல என்ன சொல்றாங்கன்னா கால் பண்ணாங்க. இப்ப தந்தை சொல்றாரு, கேட்டுங்க, தந்தை சொல்றாரு என்னன்னா இவருக்கு கால் வந்துச்சான் கபில்ராஜுக்கு 3 மணியை போல. என்ன தம்பி என்ன கால்ஸ் வந்துட்டுன்னு கேட்டோன்னா இப்படித்தான் அங்க ஆர்மி 3 பேர் எங்களுக்கு கூப்பிடுறாங்க, தகரம் இருக்கா வர சொல்றாங்கன்னு இவர் சொல்லிருக்காரு. நீ போகாதேன்னு சொல்லியிருக்காரு. சரி போகலன்னு சொல்லிட்டு அவர் எங்கேயோ போனதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னொரு 2-3 பாய்ஸை கூட்டிட்டு அங்க போயிருக்காங்க. இவர் வந்து பார்த்திருக்காரு, பையன் இல்ல. அப்போ என்னடா இவன் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போய் அங்க பார்த்திருக்காரு, ஆக்கள் இல்ல, குளத்தை தாண்டி தான் போகணும்னு சொல்றாங்க, எனக்கு கரெக்டா தெரியல. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா இவங்க போயிருக்காங்க, 5 பேர் போயிருக்காங்க. போயிட்டு அனுமதி இல்லாம போனதாக தானே போலீஸ் சைட்ல சொல்றாங்க. இப்ப இவங்களோட சைட்ல அனுமதியோட கூப்பிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க. போன உடனே 3 பேரு ராணுவ முகாமுக்குள்ள அனுமதி இல்லாம பூந்ததா சொல்லப்படுது. இல்ல தப்பி வந்திருக்காங்க 4 பேர், ஒருத்தர் தானே இறந்து போயிருக்காரு கபில்ராஜ். 3 பேர் உள்ள போயிருக்காங்க, 2 பேர் வெளியால போயிருக்காங்க. ராணுவத்தினர் அதை கண்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா விரட்டி இருக்காங்க. இதுல 3 பேர் தப்பிச்சிட்டாங்க, 2 பேர் மாட்டிக்கிட்டாங்க. இந்த 3 பேர் தப்பிச்சு குளத்துக்கிட்டால குளத்துல வந்து நீந்தி வந்தாங்களா எப்படி வந்தாங்களான்னு தெரியாது, ஓடி வந்துட்டாங்க. இதுக்கு முன்பாக இவங்க கூட்டிட்டு போய் என்ன பண்றாங்கன்னா அடிக்கிறாங்க. அடிக்க போய் இவங்க கேட்கறாங்க ஏன் அடிக்கிறீங்க? அடிச்ச அடியில இந்த கபில்ராஜ் என்ன பண்ணிட்டாருன்னா கீழே விழுந்துட்டாரு. இதெல்லாம் நடக்குது எப்பன்னா 7ஆம் தேதி மிட் நைட்ல நடக்குது, சரியா? அதாவது வியாழக்கிழமை நைட்ல இந்த சம்பவம் எல்லாம் நடக்குது. அடிச்சு கம்பியால குத்தோடனே அவர் கீழே விழுந்துட்டாரு. அதோட அவரை இழுத்துட்டு போனோடனே இவங்கெல்லாம் தப்பிச்சு ஓடி வந்துட்டாங்க தானே. தப்பிச்சு ஓடி வந்து இங்க சொல்லியிருக்காங்க வீட்டுல, இப்படித்தான் இழுத்துட்டு போறாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொன்னோடனே இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த நைட்டே வந்து போராட்டங்களை வந்து எங்கடா போன பிள்ளைய காலன்னு சொல்லி இப்போ இவர் தந்தை எதிர்மன்னராஜ் என்ன பண்றாருன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு நைட்டுக்கு. அப்ப அவங்க சொல்றாங்க, இல்ல காலையில வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப இப்படிதான் சீன் வந்து போயிட்டு இருந்திருக்கு. இப்ப இந்த கபில் ராஜை காணும், மத்த 4 பேரும் ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுல ஒரு பையன் சொல்றாரு, இங்க பாருங்க, இந்த இங்கெல்லாம் அடிச்சிருக்காங்க, அடின்னா பலமா இருக்கு, ரொம்ப பயங்கரமான அடி அடிச்சிருக்காங்க, இங்க அடிச்சிருக்காங்க, இங்க அந்த ஸ்பைனல் கோர்டு ஏரியா அடி இடுப்பு கிட்ட அடிச்சிருக்காங்க, அப்போ எல்லாமே ரத்தம் வந்து கண்டி போயிருக்கு, அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. அப்ப இவங்க கேக்குறாங்க, அவங்க வர சொல்லி தானே போனீங்க, நாம அவங்க வர சொல்லி போனோம், எங்களுக்கும் ஆர்மிக்கும் வந்து எந்த சம்பந்தமும் கிடையாது, கபில் ராஜோட தான் அவங்களுக்கு தெரியும், கபில் ராஜ் தான் போய் வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு, அவரு சொல்லி தான் நாங்க 4 பேரும் போனோம்னு சொல்றாங்க.
வாயில்.
காட்டுங்க. இது அடிக்க இப்படியே அடி வாரம்.
ஓ, இது கம்பியால் அடிச்சு,
சாரி, பாருங்க, கம்பியால் அடிக்கிறது தான். ஓகே, இது அழகெல்லாம் வீங்கிருக்கு நாடியில்.
இது கையால் அடிச்சது நாடியில்.
மற்றது ஐயா காலில்.
இது கட்டில், கட்டில்
ஆ ஆ பிறகு என்ன ஐயா நடந்தது அடித்தது பிறகு?
அப்புறம் கொண்டு வந்தாங்க.
ஆ
கொண்டு வந்து நான் வந்துட்டேன் விட்டு.
ஆ
வந்து என்ன
ஆ மற்ற தம்பி எங்கே இந்த இப்போ காணா போன?
அவர்.
அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப ராவு போய் தேடுறாங்க, 7ஆம் தேதி 8ஆம் தேதி மாதிரி போய் தேடுறாங்க. அடுத்த நாள் போய் தேடி அந்த பையன் இல்லை. அப்ப அங்க ராணுவ வீரர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 பேரு வந்து ஓ போனாங்க நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கடற்படையினரோட உதவியோட வச்சு தேடுறாங்க, இல்ல. அப்ப 9ஆம் தேதி காலையில, 9ஆம் தேதி பாருங்க, சனிக்கிழமை காலையில அந்த முத்தையன்கட்டு குளம் இருக்கு இல்லையா, அந்த குளத்துல இந்த கபில்ராஜினுடைய உடலம் வந்து மிதந்துட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறத உண்மை. இதுக்கு இடையில அந்த உடல் வந்து மிதந்துட்டு இருந்தது வந்து ஒரு முகம் கழுவக்கூடிய ஆழமான பகுதி தான், மிச்சம் ஆழமான பகுதியில அது வரைக்கும் அவங்க தேடியும் இருக்காங்க, அந்த குளத்துல இல்ல. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கபில்ராஜினுடைய அக்கா அண்ணா ஆட்கள் எல்லாம் தம்பியை வந்து அடி அடின்னு அடிச்சு இங்க கம்பியால குத்திருக்காங்க, இடுப்புல காயம், இந்த பக்கம் எல்லாம் சரியான மாதிரி ரொம்ப காயம், கண்ணுக்குள்ளால இருந்து ரத்தம் வந்திருக்கு. இவங்க நல்லா அடி அடின்னு அடிச்சுட்டு நைட்டு வந்து ஒன்றும் பண்ணாம காலங்காத்தால கொண்டு வந்து ஆர்மி என்ன பண்ணிருக்காங்கன்னா குளத்துக்குள்ள போட்டு போயிட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு, அது வரைக்கும் நாங்க தேடினோம் கிடைக்கல, அது எப்படி காலையில மாத்திரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அவங்களோட சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, விரட்டும் போது இவங்க ஓடி வந்தாங்க, ஓடி வந்த வாக்குல அவர் உயிரிழந்திருப்பார் அப்படிங்கிற கதை தான். இப்ப 2 சைடாலையும் கதை போகுது. இப்ப போலீஸ் பிரிவு என்ன பண்ணிருக்காங்கன்னா ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இவங்க அர்த்தமீறி நுழைஞ்சிருக்காங்க, அதாவது இந்த 5 பேரும் தெரியாம ராணுவ முகாமுக்குள்ள பூந்து திருடுவதற்காக பூந்திருக்காங்க, அதனால ராணுவ வீரர்கள் அடிச்ச இதுல வந்து இப்படி ஆயிருச்சு. ஆனா ராணுவ வீரர்கள் அடிச்சு கொள்ளல, அந்த கபில்ராஜ் விரட்டியிருக்காங்க, அவர் குளத்துல இருந்து சரளமா மீட்கப்பட்டிருக்காரு, அதுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி. இப்படி இருக்கும் பொழுதுதான் அன்னைக்கு அந்த ஏரியா மக்கள் எல்லாம் வந்து கேம்புக்குள்ள புகுந்து ரொம்ப பிரச்சனை பண்ணி என்னடா இப்படி ஆயிருச்சுன்னு சொன்ன உடனே 3 ராணுவ அதிகாரிகளை வந்து அங்க கைது செஞ்சு நீதவான் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி 19ஆம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி இருக்கிற டைம்ல கபில்ராஜினுடைய அக்கா அவங்க சொல்றாங்க, ஊருக்குள்ள அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருந்த பையன், எல்லா வேலைக்கும் போவாரு, ராணுவ வீரர்கள் கேம்ப்ல என்ன சரி வேலைன்னா செஞ்சு கொடுப்பாரு. இப்படி இருக்கும் பொழுது ஏன் கூப்பிட்டு வச்சு இப்படி பண்ணாங்க? இதுக்கு தான் எங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதாவது தப்பிச்சு குளத்துக்குள்ளால இப்ப 4 பேரையும் விரட்டும் போது தப்பிச்சு குளத்துக்குள்ளால ஓடி வரேன்னா காயங்கள் இருக்காது. இல்லைன்னா அதாவது வந்து மூழ்கி இறந்து போனா காயங்கள் வந்து இருக்காது. காலில் காயம், நெத்தியில காயம், தலையில பயங்கர காயம், கண்ணுக்குள்ளால ரத்தம் வந்திருக்கு. இப்படியெல்லாம் நீங்க வந்து அராஜகம் பண்ணி அட்டூழியம் பண்ணி ஒருத்தனை கொன்னு நீங்க வந்து குளத்துக்குள்ள போட்டிருக்கீங்க. 16 வருஷம் ஆயிருச்சு யுத்தம் முடிஞ்சு. தேவையற்ற இராணுவ பிரசனம் எதுக்கு? இன்னும் நீங்க அடாவடித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களே, காவல் பண்றேன் காவல் புரியுறேன் அப்படிங்கிற பேர்லங்கிறது தான் இங்க மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. இதுக்கு தான் இப்ப தமிழ் முற்போக்கு கூட்டணி, இலங்கை தமிழரசு கட்சி, இலங்கை தொழிலாளர் கட்சி உட்பட பல அமைப்பினர் என்ன பண்றாங்கன்னா கடையடைப்பு போராட்டத்தை வந்து பண்ண போறாங்க. இதுல ஒரு நியாயம் இருக்கு. என்னன்னா, அந்த குடும்பத்துல உள்ள அக்கா, தந்தை, அதுக்கப்புறம் மூத்த அண்ணா வந்து சொல்றாரு, இப்படி அடிச்சு வந்து போட்டிருக்காங்க, இப்ப எதிர்பார்க்க முடியல, இதுக்கு எங்களுக்கு அநீதி வேணும். ஏன் அடிச்சீங்க முதல்ல? நீங்களா கால் பண்ணி வர சொல்லிட்டு எதுக்கு அடிச்சு அனுப்புனீங்க அப்படின்ட்டு. அதுல தப்பிச்சு வந்தவர் அவர் முதுவெல்லாம் காமிக்கிறாருங்க. நேற்று ARV lotion அண்ணா அவர்கள் வந்து அவருடைய பேஜ்ல வந்து சில வீடியோஸ் போட்டிருந்தாரு. அதுல இருந்து வேணும்னா கீழே ஒரு பகுதியை வந்து நான் உங்களுக்கு விஷுவலைஸ் பண்றேன் பாருங்க. அவ்வளோ அடி, ஏன் அடிச்சிங்கிறது தான் விஷயம். இப்போ போலீசார் அப்படி தகவலை வெளியிட்டிருக்காங்க, இவங்க இப்படி சொல்றாங்க, இப்ப யாரை நம்புறது அப்படிங்கிறதான் இதுல ஒரு பிரச்சனையாக இருக்கு. அதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் வந்து என்ன வெளியிட்டிருக்காங்கன்னு பாருங்க. இராணுவத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்தவருக்கான வடக்கு மற்றும் கிழக்கில் 2025 ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்பட உள்ள ஹர்த்தால் போராட்டத்திற்கு ஒரு இலங்கையராகவும் மலையக தமிழராகவும் எனது முழுமையான ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 7ஆம் தேதி அன்று முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்தையன்கட்டு பகுதியில 32 வயதான எதிர்மனசிங்கம் கபில்ராஜ் எனும் குடும்பஸ்தர் இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்தார். பின்னர் கடந்த சனிக்கிழமை அன்று அவரது சடலம் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து மீட்கப்பட்டது. நீதிக்கான கோரிக்கையிலும் இராணுவத்தின் அநீதியான நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் நடைபெற உள்ள இந்த ஹர்த்தாலுக்கு எனது ஒற்றுமையையும் உறுதியான ஆதரவையும் வெளிப்படுத்துகிறேன். யுத்தம் நிறைவடைந்து 16 ஆண்டுகள் கடந்த பின்பும் இவ்வாறான மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் நிகழ்வது மிகவும் வருத்தமளிப்பதாகவும் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என வலியுறுத்துகின்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதோட இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, 7ஆம் தேதி நைட்டு போனவங்க 4 பேர் தப்பிச்சு ஓடி வந்துட்டாங்க. ஒருத்தர் வந்து காணலன்னு தேடுறாங்க, ஒரு நாள் ஃபுல்லா தேடுறாங்க, அவருடைய பாடி வந்து கிடைக்கல. இப்ப காணாமல் தேடப்பட்டு ஒரு நாளைக்கு அப்புறம் அடுத்த நாள் 9ஆம் தேதி அவருடைய பாடி வந்து கிடைக்குது அப்படின்னா, நீங்க அவர் அடிச்சு ஒருத்தருக்கும் தெரியாம காலங்காத்தால கொண்டு வந்து போட்டிருக்கீங்க, ஏன் இப்படி அராஜகம் அப்படிங்கிற கேள்விதான். இதை வந்து இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இது தொடர்பாக விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஐயா அவங்களும் சொல்லியிருக்காங்க. இது பிழையான விஷயம் தானே. 7 மாசம் குழந்தைக்கு அப்பா, இன்னைக்கு அந்த குழந்தைக்கு வந்து அப்பா இல்லை. அவர் என்ன மிஞ்சி மிஞ்சி போனா அவங்க வந்து அந்த தகரத்தை எடுத்துட்டு வந்து என்ன மாட மாளிகையா கட்ட போறாங்க. அவங்க தான் கூப்பிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அவங்க எதிராக சில கோஷங்கள் இட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வச்சு செஞ்சிருக்காங்களோ தெரியல, கூப்பிட்டு வச்சு. ஆனா அந்த தகரத்தை எடுத்துட்டு வந்து அவங்க பெரிய வசந்த மாளிகை கட்ட போறதும் கிடையாது. அண்ணா அன்னைக்கு அவங்க வந்து வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சு தேடிட்டு இருக்கிற வருமானம் தேடி சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு அடிச்சு துவைச்சி துவம்சம் பண்ணி அனுப்பியிருக்கீங்க. இந்த பாவம் எல்லாம் சும்மா விடாதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. 7 மாச குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அவங்க அவங்களோட குடும்பத்துக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நடக்கிற விஷயம் தான் சொன்னேன். போலீசார் சைட்ல சொன்ன விஷயமும் வந்து இப்படி இருக்கு, இவங்களுடைய சைட்ல சொன்ன விஷயம் இருக்கு. இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் தொடர்பாக என்ன பண்ணிருக்காங்கன்னா, வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரினுடைய ஆலோசனைக்கு அமைய ஒரு போலீஸ் டீமை ஃபார்ம் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. 3 பேர் அரெஸ்டும் பண்ணிருக்காங்க ராணுவ அதிகாரி. ஆனாலும் இது என்ன நடந்ததுன்னு தெரியணுமே. அப்ப அவரோட போன மத்தவர் வந்து சொல்றாருன்னா அவ்வளோ அடி அடிச்சாங்க பாருங்க, அவர் அடிச்ச அடியில விழுந்துட்டாருன்னு. அப்ப கூப்பிட்டு வச்சு அடிக்கிறாங்கன்னா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். 4 நாட்களாக ஓயாம போயிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனையாக இந்த பிரச்சனை முத்தையன்கட்டு பகுதியில இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இவங்க தான் அத்துமீறி அவங்களுடைய ராணுவ கேம்புக்குள்ள போயிட்டு திருட போனாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த ஏரியா மக்கள் நீங்க இந்த செய்தியை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நல்ல நீதி கிடைக்கணும் இறந்து போனவருக்கு அப்படிங்கிறதை இந்த காணொலி வாயிலாக நாங்க சொல்லிக்க விரும்புறோம். நன்றி.